ஷாலின் மரியா லாரன்ஸ் அவர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம் நன்றி சீமா நன்னா ஹைட் பத்தில ஓகே இப்போ கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன் சீமா நன்னனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நிறைய பேர் கேட்பாங்க நீங்கள் என்ன இந்த மேடையில் இருக்கீங்கன்னு நேற்று நைட்லேருந்து ஒரே பிரச்சனையாகவே பண்ணிகிட்டு இருந்தாங்க நாம் தமிழர் என்னென்னா நான் காங்கிரஸ் மேடைகளில் இருந்திருக்கேன் நிறைய தடவை இருந்திருக்கேன் ஏன் ஒரு வடநாட்டு பண்டிட் பார்ப்பனருடைய மேடையில் இருக்கீங்கன்னு யாரும் கேக்கல அது ரொம்ப இயல்பா எடுத்துக்கிட்டாங்க ஆனா ஒரு தமிழர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வரவங்களுடைய ஒரு கட்சியில இருக்கும்பொழுது ஏன் போறீங்கன்னு கேக்குற ஒரு விஷயம் இருக்குல்ல அதை விட பெரிய பார்ப்பனியம் என்ன இருக்க முடியும் ஒரு கட்சியை நீங்கள் ஒரு தீண்டத்தகாத கட்சியா பாக்குறீங்க அப்படிங்கும்பொழுது அது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம் நீங்க எல்லாம் என்ன சமூக நீதி பேசுறீங்க எனக்கு நாம் தமிழர் வெண்ணிலா சுற்றுச்சூழல் பாஸ்வர்டோட கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடமாகவே ஒரு தொடர்பு இருக்கு ஏன்னா நான் காட்டுப்பள்ளி துறைமுகத்திற்கு எதிராக போராட்டம் செய்தப்போ இவங்களும் அங்க கூட இருந்தாங்க அப்பதான் சுற்றுச்சூழல் குறித்து சுற்றுச்சூழல் வந்து சும்மா ஒன்றும் இல்ல சுற்றுச்சூழல் நார்வேலியோ பின்லாண்ட்லயோ பேசக்கூடிய ஒரு விஷயம் இல்ல ஐஸ் கட்டி உருக்குதுன்னு இங்க இருக்கக்கூடிய கடைக்கோடி ராமேஸ்வரத்துல இருக்க தமிழன் எப்படி பாதிக்கப்படுறான் காசி வீட்டுல இருக்க பிஷர்மேன் எப்படி பாதிக்கப்படுறான் எண்ணூர் எப்படி பாதிக்கப்படுறதுன்னு பேசுறதுதான் கிளைமேட் சேஞ்ச் அதை பத்தி தான் நம்ம பேசணும் அது குறித்து அதுல அதிகமாக பாதிக்கப்படுது ஒடுக்க

மதிவதனி ஒரு தூரம் சொன்னாங்க உங்களுக்கு எல்லாம் புக்ஸ பத்தி என்ன தெரியும் எனக்கு ஒரு சிரிப்பா வந்துருச்சு ஏன்னா அடிமையாக பெண்ணின் அடிமையான பெரியார் வந்து ஒரு புக் எழுதினாரு அடிமையாக வாழ்வது எப்படின்னு திமுக ஒரு புக் எழுதலாம் கொத்தடிமையாக வாழ்வது எப்படி அப்படின்னு ஆனால் நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாம் தமிழர்ல அதிகமான புத்தகம் படித்து எந்த ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இருந்து என்விரான்மெண்ட் பாலிடிக்ஸ் மட்டும் இல்ல ஜியோ பாலிடிக்ஸ்ல இருந்து தொழிலாளர் விஷயத்துல இருந்து எல்லாம் பேசக்கூடிய தகுதியும் அறிவும் நாம் தமிழர்களுக்கு இருக்கு குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பெண் தொண்டர்களுக்கு இருக்கு டோக்கனிசம்னு சொல்லுவாங்க நீங்க என்ன பாட்சிக்கு வர மாட்டீங்க டோக்கனிசம் அதனால பொம்பளைங்களை முன்னாடி நிறுத்துறீங்க பெண்கள் சிறந்த நிர்வாகிகள் என்று சொல்லி பெண்களை முன்னால் நிறுத்திருக்கிறது ஒரு ஆண்மை வேணும் அதற்கு ஒரு மனசு வேணும் அதற்கு ஒரு சமூகம் வேணும் நான் கூட சொல்லியிருப்பேன் நீ ஆயிரம் பெரியார் சொல்லு நீ ஆயிரம் சமூக நீதி சொல்லு நீ ஆணாதிக்கம் பிடிச்ச உன் பொண்டாட்டி பக்கத்தில் நிற்கிது நீ எப்பவுமே உட்காந்து தின்னுட்டு இருக்க அப்படிதான் இருக்கு உன்னோட ஃபோட்டோ இல்லை சமத்துவமே இல்லையே ஆனால் நான் பார்க்குறேன் தலைவர் பிரபாகரனோட படத்தை பார்க்குறேன் அவர் லுங்கி கட்டிட்டு சமைச்சிட்டு இருக்காரு என் புத்தகத்தில் நான் எழுதியிருந்தேன் சமத்துவம் அப்படி இயல்பா வரணும்ல இல்ல சொல்லி கொடுத்து வரக்கூடாது இவர்தான் எங்களுக்கு சமத்துவத்தை சொல்லி கொடுத்தாரு

politics of action கடையாது action கடைவே கிடையாது ஒரு மரியாதை இருக்கணும்ல dignity of labor பேசுறோம் ஒரு தூய்மை பணியாளர் ஏற்கனவே அது மீனியல் ஜாப் அந்த ஜாபை எப்படி எல்லாம் நீ வந்து ஆட்டோமேட் பண்ணி அவங்கள இன்னும் மாண்பா கொண்டு போய் வைக்கணும்னு நீ பேசுறோம் ஆனா இன்னும் வெறு கையில குப்பாடுறாங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல நான் அங்க அஞ்சாறு நாளா இருக்கேன் எல்லார் கையிலும் பாட்டிலோடு கிழிச்ச வடு எல்லா பெண்கள் கையிலும் எல்லா பெண்கள் காலும் பொத்தல் பொத்தலா இருக்கு

சங்கது உரியமே வரல நானும் கான்வென்ட்ல படிச்ச பொண்ணுடா எனக்கு தமிழ் நல்லா வருது நானும் சேரியில இருந்து போய் கான்வென்ட்ல படிச்ச கடம் வாங்கிய ஆளு என்ன சொல்ல வரேன்னா ஒரு பட்டியல் சமூகத்துல இருந்து ஒருப் பென்னி வரே மேரானா நீ எப்படி அந்த மக்களோடு அணுகணும் போய் கையை பிடிச்சு உட்காரவேணாம அங்க இருக்கு அவ என்னது பேசுறாங்க எங்களுக்கு பணம் கூட பிரச்சனை இல்ல மரியாதை கொடுக்காம விட்டாங்கங்களுக்குங்களோங்களோட சுயமரியாதೆ உங்களுக்கு இருக்கா

அந்த ஆரிய சங்கரன் வந்து தூரத்து உறவு எனக்கு இருக்காது அந்த ரத்த உடம்புல அப்போ ஒரு ஒரு முறையும் எங்களை குப்பை அதாவது நீ தான் குப்பை அல்லணும் ஆனா உனக்கு நான் சம்பளம் கொடுக்க மாட்டேன் இன்னொருத்தங்கிட்ட போய் நீ சம்பளத்தை பிச்சு எடுத்து வாங்கிக்கோ உடனே நான் சென்னையை சுத்தம் பண்றேன்னு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் போட்டுருவேன் நீ நாற்பது கிலோமீட்டர் பஸ் பிடிச்சி கண்ணகி நகர்ல இருந்தும் செம்மஞ்சேரில இருந்தும் இல்லை எண்ணூர்ல இருந்து வந்து இங்கே பெருகிட்டு போ இதை விட ஒரு ஆணவம் இருக்க முடியுமா எல்லாம் யாரு பூர்வகுடி தமிழ் மக்கள் என்ன இது ஒரு ஒரு மொழி பேசுற மக்கள் தான் இந்த வேலையை செய்யறாங்க இல்ல பறைய செய்கிறாங்க இந்த வேலையை அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய சொந்த செய்யும் பொழுது நீ எனக்கான பாதுகாப்பு மரியாதை எதுவுமே இல்லையே துறை சார்ந்த ஒரு சொன்னார் துறை சார்ந்து யார் பேசணும் கே என் நேரு பேசணும் நேரு எங்க நீ ரெட்டி நாட்டுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்க நான் மனுஷன் இல்லையா என்கிட்ட பேச மாட்டியா நீ என்கிட்ட பேச மாட்டியா நீ தமிழ் ஜனத்துக்கிட்ட பேச மாட்டியா முதல்வர் எம் என் ராஜா வீட்டுக்கு போயிட்டு இருக்காரு அதுல காலை வயசு கட்டான சைஸ் அந்த அம்மா பாட்டு அது அந்த அம்மா போய் உட்காந்து நீ காப்பி குடிச்சிட்டு இருக்க சார் மேக்கப் என்ன சொல்லுவானுங்க மேக்கப் போற மேக்கப் போற நான் சொல்றேன் நீங்க மேக்கப் கம்மி பண்ணுங்க சார் கம்மி பண்ணிட்டு அந்த டைம்ல வந்து எங்க மக்கள்கிட்ட கிட்ட நீங்க பேசுங்க பண்ணலாம் தப்பு கிடையாது சில பேருக்கு இன்செக்யூரிட்டி தான் மாதிரிலாம் பண்ணிப்பாங்க ஒன்றும் தப்பு கிடையாது ஆனால் திரும்ப திரும்ப நீ வாக்கு கொடுக்குறதே என்ன டீச்சர்களுக்கு வேலை கொடுக்குறேன் அப்படி சொல்லி தான் யூனியனை கையில் எடுத்தேன் அப்புறம் என்ன சொல்கிறேன் தூப் துப்புரவு தொழிலாளர்களுக்குலாம் நான் வந்து பர்மனென்ட் பண்ணுறேன் நானும் குழந்தையா இருந்து பார்த்துட்டேன் முப்பது நாற்பது வருஷமாக அதே உணர்ந்து தான் பர்மனென்ட் பண்ற பர்மனென்ட் பண்ற ஆனா இன்னைக்கு நீ பர்மனென்ட் கூட பண்ணல ஒரே நைட்ல வேலைய விட்டு தூக்கி இருக்க. ஏன்னா நீ எதிர்க்கட்சியா அப்போ நான் என்ன போய் யோசிக்கறோம் எதிர்க்கட்சியாக இருந்தால் சிறப்பாக செயல்படுகிறது. தயவு செய்து கடைசி வரைக்கும் தீமுக்காவை எதிர்க்கட்சியாகவே வைத்திருப்போம்.

அதையெல்லாம் நம்ம கேலி கேட்கக்கூடிய விடுற இடம் இருக்குல்ல அப்ப பத்து நாளா இந்த போராட்டம் போயிட்டு இருக்கு நீங்க தனியர் போய் இட ஓதுக்கிடு இட ஓதுக்கிடு இட ஓதுக்கிடு நாங்க இட ஓதுக்கிட்காக பாடு பண்றோம் டெல்லிய போய் இந்திகாரனை வச்சு இந்த போடுற நீ ஸ்டாலின் க்கு பிரைம் मिनिस्टर होना চাইறடி இது புரியலடா நீ ஒரு பக்கம் ஹிந்தி தெரியாதுன்னு சொல்ற அங்க போய் ஹிந்தியில் புக் போட்டு ஸ்டாலின் ஜி பிரைம் मिनिस्टर ஜிங்கற எனக்கு புரியல ராகுல் காந்திக்கு மனசு எப்படி தப்பு தப்பு அடிச்சுக்கோ அண்ணா அண்ணாங்கிறாரு இங்க வந்தா பிரைம் மினிஸ்டர் ஜிங்கிறாரு இவருக்கு தமிழே வராது இவ இவர் இந்தியை கத்துக்கிட்டாலே எவ்வளவு கஷ்டப்பட்டுவாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல துரைமுருகன்லாம் இந்தி பேசினா எப்படி இருக்காங்க போய் ரொம்ப கஷ்டமாயிடும் அப்போ இந்த இடத்துல போய்ட்டு

அப்போ நீ பெண்களை நீ வந்து குமரகுரபரன் சொல்லியிருக்காரு பெருக்கிறவங்களெல்லாம் உள்ள விடாதீங்க அந்த அம்மா சொல்லிச்சு பெருக்கிறவங்களெல்லாம் உள்ள விடாதீங்க இது எவ்வளோ ஒரு அவமானகரமான விஷயம் அப்படி பேசலாமா அந்த பெண்கள் எல்லாமே கணவனை என்னத்தை என்னையும் எல்லாம்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய திட்டத்துக்கு கீழே வரவங்கெல்லாம் பட்டியல் சமூகம் பெண்கள் ஊனமுற்ற திறனாளிகள் அப்புறம் கணவனை இழந்த பெண்கள் அவர்களுக்கான ஜாப் செக்யூரிட்டி எங்க நீ இடஒதுக்கீடுன்னு சொல்றிய எல்லா வேலையும் நீ பிரைவேட் ஆகிட்ட பிறகு இடஒதுக்கீடு எந்த எங்க இருக்கு எங்க இருக்கு இடா ஓதிகிடு எல்லாமே பிரைவேட் ஏ 90% தூய்மை பணியாளர் வந்து பிரைவேட் அப்ப உனக்கு நிர்வாக திறமை இல்லையா நீ ஃபெயிலா எல்லாமே நீ ஃபெயிலா ஆதி திராவிடர் பள்ளிகளுக்கும் விடுதிகளுக்கும் சாப்பாடு செய்யணுமா அதுவும் பிரைவேட் எல்லாம் பிரைவேட் அப்படி நீ எல்லத்தை ஃபெயிலே சுகாதரத்துல ஃபெயிலே எலக்ட்ரிசிட்டில அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க கொளத்தூர்ல போய் நாலு துணை நடிகைகளை டான்ஸ் ஆட விட்டு ரசிச்சு பாப்பீங்க இதுக்கு என் காசு கொடுக்கும் பணி நிரந்தரம் என்பது முக்கியம் அதைவிட முக்கியம் அவங்களுக்கு தகுந்த குறைந்தபட்ச சம்பளம் தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி தூய்மை பணியாளருக்கு ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க அந்த சம்பளத்தை கொடுக்கணும் அவங்கள நிரந்தரமாக்கணும் அவங்க இதை மாதிரி ரோட்டில் பாடுபடக்கூடாது ஏன்னா இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு கொடி கட்டி கோட்டையில் கொடி ஏற்றுறீங்கன்னா அதுக்கு காரணம் இந்த பூர்வகுடி மக்கள் தான் ஏ ரத்தம் ஏன் வேர்வை உன் பில்டிங்கை நான் கட்டி கொடுத்தேன் உனக்கு நான் உட்கார வச்சு வால்டாக்ஸ் ரோட்டில் வந்து எம்ஜிஆரும் கலைஞரும் எல்லாம் இறங்கினப்ப நான் உனக்கு ஃப்ரீயாக சோறு போட்டு உட்கார வச்சு வாப்பா உட்கார்ப்பா தம்பின்னு சொன்னேன் நானும் ரோட்டில் நிற்கிறோம் ஏன் மக்கள் ரோட்டில் நின்றுட்டு ஏன் ஏன் பொம்பளை கஷ்டப்படுவாங்க நீங்க சொகுசா ரேஞ்ச் ரோவர் கார் அந்த கார் வெளியே வருது பாரு ரிப்பன் பில்டிங்ல இருந்து ரேஞ்ச் ரோவர் வருது ஒரு ஒரு கார் வருது Ferrari வருது நான் கேக்குறேன் உலகத்துல வந்த மாநகராட்சிக்குள்ள போன மனிதர்கள் சூப்பரா இருந்தாங்க சிவராஜ் போனாரு மீனாம்பால் சிவராஜ் போனாங்க ஒவ்வொருத்தரும் லட்டு மாதிரி சொல்லுவாங்க லட்டு ஆமா லட்டு மாதிரி லட்டு மாதிரியான திறமை வார்ந்த அரசியல்வாதிகள் அதுக்குள்ள போனாங்க கார்ப்பரேஷனுக்குள்ள ஆனா இன்னைக்கு

நான் சப்போர்ட் பண்ண கட்சி வேற நான் பேசின கட்சி வேற நான் அண்ணன் என்னன்னு ஓடின கட்சி வேற ஆனா ஒரு ஒரு முடியும் அந்த கிராசரியில இருந்து நைட்டில இருந்து பெண்களுக்கான உள்ளாடையில இருந்து வெண்ணில தூக்கிட்டு ஓடி வரும் வட சென்னைக்கு இந்த ரெண்டு வருஷமா அதுதான் செஞ்சிட்டு இருக்கு நாம் தமிழர் செஞ்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு நான் கூட மூணு நாள் நைட்ல போலீஸ் நிற்கிறாங்க வந்து சம்மன் கொடுத்துட்டு மக்கள் பாவோம் அக்கா பசங்க அங்க இருக்காங்க அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டாங்க நாங்க இருக்கிறோம் அக்கா அந்த தான் தைரியத்தாலதான் அவங்கள வரட்டில் இல்லைன்னா பஸ் அன்னைக்கு வந்துருச்சு நைட்டே வந்துருச்சு மூணு நாள் நைட்டு முன்னாடியே பஸ் வந்துருச்சு அந்த தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆட்கள் தான் எனக்கு வேணும் நான் எந்த கட்சி என்னுடைய மக்களின் பக்கம் நிற்கிறதோ அந்த கட்சிக்கான ஆதரவை கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை அதுல வந்து நான் வந்து ஒரே சமூகத்துல பிறந்தாதான் அண்ணன் தம்பி இல்லை நான் அப்படிதான் நினைச்சேன் ஒரே சமூகத்துல பிறகுறவங்க அண்ணன் தம்பி ரத்தம்னு இல்ல இல்ல எனக்காக பேசுற எல்லாமே அண்ணன் தம்பி தான் என் பெண்களுக்காக பேசுற எல்லாமே ரத்தம் தான் அப்ப அது என்ன ரத்தம்னா அது தமிழ் ரத்தம் தான் சொல்லல நான் கடைசியா ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் போன வருஷம் யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிபோர்னியால இருந்து ஜேர்னலிசம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க ஒரு மாசம் அவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன் அவங்க மெயினா வந்தது கேட்ட ஒரே நான் எந்த ஒரு அரசியல்வாதி பத்தி பேசவே இல்லை ஆனா அவங்க கேட்டது ஹூஸ் மிஸ்டர் சீமான் சத்தியம் இது சத்தியம் அவங்க சொன்னாங்க புலம்பெயர்